ஹலோ ஆல், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சப்பாத்தி தோசை இதுக்கெல்லாம் வந்து ஒரு சூப்பரான சைட் டிஷ் கத்திரிக்காய் வச்சு பண்ணக்கூடிய ஒரு பாப்புலர் நார்த் இந்தியன் சைட் டிஷ்னு சொல்லலாம். Dahi Wale Baingan அப்படிங்கிற ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, தஹினா வந்து தயிர், பைங்கன் அப்படின்னா வந்து கத்திரிக்காய். ஸோ கத்திரிக்காய் த தயிர் கத்திரிக்காய் மசியல் அப்படின்னு சொல்லலாம் அதை. அதாவது Dahi Wale Baingan அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ் நார்த் இந்தியன் சைட் டிஷ்ஷுங்க. சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அது. நம்ம தோசைக்கெல்லாமும் தொட்டுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னெல்லாம்னு சொல்கிறேன் நான். கத்திரிக்காய் ஒரு நாலு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டு தக்காளி, அப்புறம் மஞ்சப்பொடி, காரப்பொடி, தனியா பொடி, அப்புறம் கசூரி மேத்தி, அதாவது உலர்ந்த வெந்தயக்கீரை தான் அது. அப்புறம் உப்பு, பச்சை மிளகா, ஜீரகம், கரம் மசாலா அண்ட் தயிர் ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்புறம் இதுக்கு வந்து எண்ணெய் தேவை, இவ்வளோதான் தேவை. இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு, இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த குழிப்பணியாரம் செய்வோம்ல, அந்த இதை எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஒரு ஸ்பூன் எல்லா குழிலையும் கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு பூண்டு பிடிக்குன்னா பூண்டு பல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ அதை சேர்ப்பேன் நான். அதை நான் பூண்டு சேர்க்க மாட்டேன், அதனால் பூண்டு இதில் போடலை. இப்போ ஒவ்வொரு குழியிலையும் ஒரு கத்திரிக்காய் வச்சிடலாம். பெருசாக இருந்தால் பரவாயில்ல, குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம திருப்பி திருப்பி அதை வேக வைக்கலாம். அண்ட் தக்காளி ரெண்டை வச்சிடலாம். இப்போ இங்கே இருக்கிற இதில் நீங்கள் இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நீங்கள் பூண்டு பூண்டு உங்களுக்கு பிடிக்கும்னா பூண்டு பல்லை வந்து நம்ம கட் பண்ணி போட்டு இதில் வச்சிடலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, இதை வந்து நம்ம திருப்பி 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 கொஞ்சம் நேரம் கழிச்சு இப்படி திருப்பி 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 ஃபுல்லாக வேகிற வரைக்கும் சுட்டு எடுக்கணும். அடுப்புலேயும் டைரெக்டாக பண்ணலாம், இந்த மாதிரி குழிப்பணியார கல் வச்சும் பண்ணலாம். ஸோ இது நல்லா வந்து அப்படியே சின்னதாக ஆகிற வரைக்கும் பண்ணணும். அது ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் தக்காளிலாம் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா நம்ம அந்த தோல்லாம் நல்லா இதுவாக எடுத்து சுருங்கிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து ஒரு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு தட்டில் தூக்கி வச்சிட போகிறோம். அது கூல் டவுன் ஆகணும் கொஞ்சம். இது கொஞ்சம் நம்ம கூல் டவுன் ஆனோன்னே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம அதுக்குரிய கிரேவி பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடலாம்.
இது கூல் டவுன் ஆட்டம். இப்போ நம்ம இதில் கடாயை வச்சு இப்போ இதில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் சூடானோன்னே உங்களுக்கு என்ன பண்ணணும் நெக்ஸ்ட்டுன்னு சொல்கிறேன் நான். உங்களுக்கு வந்து எண்ணெய் சூடாகிடுது. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு ஜீரகம் போட போகிறோம். ஜீரகம் போட்டுட்டு கசூரி மேத்தி இது ரெண்டையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லாயிருக்கும். கசூரி மேத்தி போட்டோன்னா நல்ல ஸ்மெல் வரும் நம்மளுக்கு. ஜீரகமும் நல்ல நம்மளுக்கு ஜீரணத்துக்கு ப்ளஸ் நல்ல டேஸ்ட் கொடுக்கும் அது. இது நல்லா வதங்கினோடனே இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டு, வெங்காயம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்லூசண்ட்டாக ஆகணும், அவ்வளோதான். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ரொம்ப ப்ரௌனாலாம் ஆகணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் அதை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதில் மஞ்சப்பொடி, காரப்பொடி, தனியா தனியா பொடி எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போடலாம். மஞ்சப்பொடி அரை ஸ்பூனு, காரப்பொடியும் தனியா பொடியும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதோட தயிர் வந்து ஒரு கப்புங்க. இதை போட்டு இது நல்லா இப்போ இந்த மசாலாலாம் இதுலேயே வந்து ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கோம் நம்ம ஜஸ்ட்டு. இதெல்லாம் போட்டு நல்லா அந்த மசாலா நல்லா வதங்கி அந்த எண்ணெய் கொஞ்சம் மேலே வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. அது இந்த டிஷ்ஷுக்கு வேண்டிய உப்பை கூட போட்டுடலாம் நம்ம. நல்லா வதங்கட்டும். நல்லா அந்த மசாலாலாம் வதங்கி அந்த மேலே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கட்டும். வதங்கினோன்னு உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு வந்து இந்த கிரேவி வந்து கொதிச்சுட்டுருக்கு. இப்போ நம்ம அதுக்குள்ளே என்ன பண்ண போறோம்னா, அது கூல் டவுன் ஆகிடுது. இப்போ நம்ம இந்த கத்திரிக்காயோட காம்பை மட்டும் கட் பண்ணிடலாங்க. Dahi Wale Baingan ரெடி ஆகிட்டுருக்கு. காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு கத்திரிக்காயை தூக்கி அந்த இதில் போட்டுடலாம், பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து தோலை எடுத்துடலாம். இந்த தோலை எடுத்துட்டு தக்காளியும் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். உங்களுக்கு இதை வந்து கையாலையும் மசிக்கலாம், மேஷர் இருந்தால் மேஷரால் மசிக்கலாம். நான் மத்தால் மசிக்க போகிறேன். இதை இப்போ இப்போ எடுத்து அதுக்குள்ளே போட்டுட்டு இப்போ மத்தால் நம்ம மசிக்க போகிறோம். அதை இதோ இந்த கத்திரிக்காயையும் இந்த தக்காளியும் இப்போ மத்தால் நம்ம நல்லா மசிக்க போகிறோம். அவங்களுக்கு நல்லா மசிச்சுட்டு நல்லா மசிச்சுக்கணும். அது கொதிக்கட்டும். இதை மசிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா கத்திரிக்காயையும் தக்காளியும் மசிச்சிட்டோம். இப்போ இதுவும் நல்லா கொதிச்சிருது. நல்லா பாருங்கள். இதை வந்து நான் இது பண்ணு, இது நல்லா கொதிச்சு நல்லா அதை ஆயிலெலாம் செப்பரேட் ஆகி நல்லா அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கத்திரிக்காயையும் தக்காளியும் அதில் போட்டுட்டு நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி இதில் கொதிக்க விடணும். திரும்பி கொஞ்சோண்டு பிஞ்சுங்க, ரொம்ப போ உங்களுக்கு எவ்வளோ கரம் மசாலா பிடிக்குமோ போட்டுக்கோங்க. நான் ரொம்ப போட மாட்டேன், எப்பவுமே கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு தான் போடுவேன் நான், ஒரு டேஸ்ட்டுக்கு தான், அவ்வளோதான். இதை போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இருந்தால் தூவலாம். இன்றைக்கி கொத்தமல்லி என்கிட்ட இல்லைனாலும் நான் அப்படியே நல்லா கொதிக்க விட போகிறேன். இது அவ்வளோதான். சப்பாத்திக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க அந்த சைட் டிஷ்ஷை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ரெடி ஆனோன்னா உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ அது ரெடி ஆகிடுது நம்மளுக்கு. ஸோ Dahi Wale Baingan kathirikaithayirpachadi மசியல் ரெடி ஆகிடுது. இது வந்து சப்பாத்தி கூட எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்கள் தோசை, சாதத்தோட, அதாவது வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி ஏதாவது கூட தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Happy cooking, healthy eating. Thank you.